என்னடி
இப்படி ஆடி பாடி கொண்டு இந்த பட்டாபுலத்துக்கு வந்து விட்டோம் அல்லவா?
வந்து விட்டோம்.
ஆமா,
இப்படியே அவர் அமர்ந்து அப்படியே நீராடலாங்க.
அமர்ந்தி அமர்கடி.
அமருங்கக்கா.
எதை அதெல்லாம் அவுக்க மாட்டேங்க, அப்படியே குளிக்கிறேன், வீட்டுக்கு போய் மாத்திக்கிறேன்.
ஆடையத்தான் அப்படியாகட்டும்.
ஜெட்டி ஜெட்டியா
ஏண்டி பாப்பா, உனக்கு திருமணம் ஆகிவிட்டதா?
அக்கா அக்கா, எனக்கு திருமணம் ஆயிடுச்சுக்கா.
ஆ, அப்படியா?
ஆமாக்கா.
உன்னோட
டேய் எனக்குடா
ஏ அறிவு கட்ட முண்டம் என்னடா?
ஹேய்,
எத புரியுற மாதிரி தாலி காட்டுன்னு சொல்லுடா, தூக்கி காட்டுனா எதை காட்ட சொல்ற?
ஜெட்டிகா
பழக்க தோசம் ஒன்னா ரெண்டா?
8. ஏண்டி பாப்பா, உன்னுடைய கணவர் பேர் என்னடி?
அக்கா, என்னோட கணவர் பேர் சொல்லித்தான் ஆகணுமா?
ஆமா.
அக்கா, என்னோட கணவர் பேர் தாங்க கொக்கலக்கண்ணன்.
ஆ, என்ன கண்ணன்?
கொக்கலக்கண்ணன்.
ஏண்டி அந்த கண்ணங்கள் லீலைகள் செய்கிறான், இந்த கண்ணன் என்ன செய்கிறான்?
என்ன சொல்றீங்க?
அது மட்டும் இல்லாம அவன் ஒரு மோசக்காரன், அவன்
ஆ, ஐயோ,
பக்கத்து வீட்டு ஆண்டி செய்கிறார்.
ஒரு நாசக்காரன், அவன் ஒரு வேசக்காரன்.
அப்பாடி. ஆ, அது மட்டும் இல்ல.
அது மட்டும் இல்லை, இவளுக்கு லவ் லெட்டர் கொடுத்தான், எனக்கு கிஸ்ஸே கொடுத்துட்டாண்டி.
ஆஹா, அப்படியாக்கா?
ஆமா.
அக்கா, கொடுத்தா கொடுத்துட்டு போட்டு பரவாயில்ல, இருக்கட்டும்க்கா.
ஆ, அடிப்பாவி. சரி வீடு. சின்னவளே, உனக்கு திருமணம் ஆயிடுச்சா?
அக்கா, நான் இப்போதாங்க லவ் பண்றேன்.
ஆ, லவ்வா?
ஆமாக்கா.
யார?
அக்கா, அவர் தான் நிதிஷ் கண்ணன்.
ஆ, என்ன கண்ணன்?
நிதிஷ் கண்ணன்.
ஏண்டி அந்த கண்ணங்க பிள்ளைங்கள் வாசிக்கின்றான், இந்த கண்ணன் என்ன கலக்காத கை தட்டி என்ன கல கல கலன்னு.
சைலண்ட்.
அலன்.
சொல்லுங்க.
ஏண்டி சொல்லுடி.
அக்கா, அவ சிகரெட் குடிக்கிறான்க்கா.
ஆ, அடி பாவி.
அடி பாவி, கூட இருக்கிற அறிவுரை சொல்ல மாட்டேன்.
எனக்கா?
பெரியவங்க சும்மாவை சொல்லியிருக்கிறாங்க, புகைப்பிடித்தால் புற்றுநோயை உண்டாக்கும் சொல்லிட்டு.
ஆமா.
ஆ கேட்கலன்னா போட்டு பொழடி அவனை.
அக்கா, அவ கேட்க மாட்டாக்கா. எங்கடா பொழக்கிறது? என்னதாங்க பொழக்கிறான்.
எப்பா?
அது நீ வாங்கின வரம் அப்படி.
ஒரு மாசமா கிடையாதுக்கா.
ஆமா, விடுமுறை விட்டு வச்சிருக்கா. ஏண்டி பாப்பா, உனக்கு திருமணம் ஆச்சா?
என்னக்கா என்னது?
திருமணம்.
ஐயோ அப்பா, நான் வாழ்க்கையாப்பா.
ஆ, என்னடி? ஆவா.
வண்டி எதிர்மோடு ஏறுதுப்பா.
இரு. ஏண்டி ஒரு பெண்ணிடம் கேட்காத வார்த்தையை கேட்ட தவறான வார்த்தையை சொல்லிட்டேன்.
அக்கா அக்கா, ஒரு பெண்ணை பார்த்து எதை கேட்க கூடாது, என்ன பார்த்து கேட்டுட்டேக்கா?
என்னடி? ஆ, உண்மைதான், உன்னை பார்த்து கேட்டுவிட்டேன்.
அக்கா, போன மாசம் தான் எனக்கு போன வாரம் தான் பொண்ணு பார்க்க வந்தாங்க.
சொல்லு சொல்லு.
மாப்பிள்ளைக்கு என்ன பார்த்தது பிடிச்சு போச்சு, எனக்கும் மாப்பிள்ளை பார்த்தது பிடிச்சு போச்சு.
பிடிச்சதா? பிடிச்சதா?
அக்கா, வீட்டுக்கு போயிட்டு நல்ல முடிவா சொல்றேன்னு சொல்லிட்டு போனாருக்கா மாப்பிள்ளை.
ஆ, என்னடி சொன்னாங்க? என்னடி சொன்னாங்க?
அக்கா, அந்த அம்பி தாண்டி போனதுமே பை பஸ்ல ஆக்சிடென்ட் ஆகி செத்து போட்டாருக்கா.
ஆ, ஐயோ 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 ஐயோ, எங்க அம்மா எவ்வளவு ராசியான பெண்ணு பார்த்தீங்களா?
அதுல இருந்து எங்க தெருவீதியில நடந்து போனதும் ரொம்ப ராசியான அம்மா எதுல வரான்னு என்னை பார்த்து பயந்து நிக்கிறாங்க பாருங்க.
ஆ, அது உண்மைதான். பயந்தான் பயந்தான்.
எதுக்கு அக்கா?
உன்னை பார்த்து விட்டா ஏதாவது ஆயிடுமா தான்.
நான் தெரியாம தான் கேக்குறேன், நிஜமாவே நான் ராசியானவளாக்கா?
சொல்லுடி. ஆமா, உன்னுடைய ராசி எனக்கு தெரியாதா?
அப்படியா? அப்படியா? சரி, எங்க அனைவரும் கெட்டியே மூக்கா அத்தனண்டாட்டே மூக்கா.
ஆமாடி தங்கம்.
என்ன குழந்தை ராசிக்கு மூக்க
தும்பல் வருது பாரு. நான் ராசி அவனை சொன்னதும் அவனை நான் தான் அறக்கணும்.
அரைச்சிடுடி உள்ள போனே.
கம்முனிரு.
எத மூக்க சரிடி.
மூக்கா இருக்காது, வேற எதனா அத்து புடவை கட்டி விட்டுரு.
அக்கா, எங்க அனைவரும் கெட்டியே 10 வருடமா காதலிச்சிருந்து என்னத்தா ஆச்சு?
ஆ
அதெல்லாம் சொல்லித்தான் ஆகணும்.
ஏண்டி எனக்கு திருமணமே முடிந்து விட்டதுடி.
அடி பாவி, அடி நாசக்காரி, அடி மோசக்காரி, அடி வேசக்காரி, அடி சண்டாளி, ஒரு வார்த்தை சொன்னியடியே.
ஆ யாரு யாருடி? யாரு வேசக்காடி? எதற்காக?
சொல்லியிருந்தா கல்யாண சாப்பாடு சாப்பிட வந்திருப்பல்ல.
ஏண்டி ஆறு சுவை சாப்பாடு நல்லாதாங்க சாப்பிட்டேன். அதுவா பத்தல உனக்கு?
அக்கா, இருந்தாலும் ஒரு வார்த்தை தங்கச்சிங்களுக்கு சொல்லாம கல்யாணம் பண்ணிக்கினே அக்கா.
ஆ சொல்லியிருந்தாப்பா.
குழந்தைங்க எதனா இருக்கா?
நகை எடுத்து வந்திருப்பியா?
ஆ, தங்கச்சி யாருன்னா அக்காக்கு நகை போடுவாளா?
நகை ஏதாவது ஏன் போடக்கூடாதா?
நீங்க தான் எனக்கு போடணும்.
அதான் சொல்லு கரெக்ட்.
கொஞ்சமான விலையா விக்குது, 1 லட்சம் இன்னைக்கு ஒரு சவரம்.
அதனால போட நான் போடணும்.
நகைன்ற பேச்சுக்கே வராதீங்க.
நீ அடுத்த வாரம் குடும்பம் போற சொன்னியே, தை மாசம் உனக்கு எவ்வளோ சவரம் வேணும்?
அக்கா அக்கா அக்கா, எனக்கு ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷினு எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கணும்.
ஆ
நீங்க 2 சவரம் நகை போடுங்க போதும்.
அப்புறம் இப்போ 1,000 ரூபாய் விற்கிது, உங்களுக்கு 1 லட்சம் விற்கிது.
ஓத்து மூட இப்படியே ஓத்து முடியாது.
ஏண்டி இந்த வெட்டிக்கதையை கொட்டி அளக்க வேண்டாம், நேரம் போதே தெரியாதடி.
தங்கச்சிக்கு போட்டுதான் ஆகணும். அப்படியா அக்கா?
ஆமா. ஆ
பேசிக்கொண்டே இருந்ததால ரொம்ப கச கச கசன்னு ஆயிடுச்சு.
ஆ அவுத்து போட்டுருங்க.
ஆடுகளை அகற்றிட்டு குளிக்கலாம் வாங்கடி போலாம்.
சின்னவள் அவரு.
இருக்காரு பாபு. வாங்க பாரு, வாத்த லூசு போகுது. மச்சான் டைம் ஆகுது.
11:30.
11:30 மச்சான் தண்ணி கிடையாது, தண்ணி கிடையாது.
மனம் கலங்குதடா.
பப்புனு எப்போ வருவாரா? முத்தாலம்மல்ல தானே இருந்தார் அவர் பப்புனு. ஏய் கொண்டை போட்டுக்குது, சும்மா உட்காந்து வேடிக்கை பார்த்துங்க இருந்துப்பா கலைதேவியில.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று.
ஆடலாம் ஆடல, அது சும்மா போய் கலைதேவி உட்காந்து பார்த்துன்னு கிடக்கும். சும்மா போய் நாடகத்தை பார்த்துன்னு உட்காந்து இருக்கோம். உண்மைதான், காஞ்சிபுரம் தான் அது.
அக்கா, அந்த மலர்வனத்தில் தான் அந்த ஆடவர் குரல் கேட்டது என்றால் இப்போது இந்த பொட்டாமர் குளத்தில் அருகாமையிலே கேட்கின்றது அக்கா.
பாப்பா என்றா
பொட்டக்குளமா?
ஆமாண்டி.
அக்கா, இருப்பதா 4 திசை, 4 திசையிலே 3 திசை பார்த்து விட்டோம்.
பார்த்து விட்டோம்.
மீதம் இருப்பது ஒரே ஒரு திசை மட்டும்தான். அதுவும் என்னோட திசை வடக்கு திசை.
வடதிசை.
இப்போது சென்று அந்த திசை பார்க்கலாம். ஓடிவாங்க அக்கா.
ஐயோ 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 ஐயோ.
என்னதுடா?
அப்படி புரியுற மாதிரி சிரிக்கிறாடே.
தெளிவா சொல்றா.
அம்மா, நானும் ஒரு மனிதன் தான் அம்மா. என்னை பார்த்து எதற்காக நகைக்கின்றீர்கள்?
ஐயா ஐயா, யாரு நீங்க? எதற்காக இந்த வீதியில் தன்னந்தனிமையாக அழுது கொண்டு வந்திருக்கிறீங்க?
யாரு?
உங்களுக்கு என்ன ஆச்சு?
என் கதையை கேட்டால் கல்லும் கரையும் அம்மா, கல்லும் கரையும்.
ரெண்டுமா பைத்தியார பூதி மச்சான்.
இது என்ன அதிசயமா இருக்குது?
புதுமையா இருக்கின்றது.
சாதத்திலே குழம்புலி போட்டா உப்பு தான் கரையும்னு சொல்லுவாங்க. இவர் கதை கேட்டா கல்லு கரையுமாமே.
ஏ கோபிகா,
ஏ கோபிகா,
அக்கா
உக்காந்து பாருங்க.
உக்காந்து பாருடி.
அக்கா, எனக்கு உக்காந்தே பழக்கம் இல்லக்கா.
ஆ
முட்டி போட்டு தான் பழக்கம்.
அம்மா, நான் ஒரு நாட்டு இளவரசன் அம்மா, ஒரு நாட்டு இளவரசன்.
பூதி மச்சான் பூவை சொன்னாங்க மச்சான். அவன் இங்கே உக்காந்தான்.
பாப்பா, இவர் என்ன வார்த்தை உரைக்கிறார் பார்த்தையா?
பூவை சொன்னாங்க
அக்கா,
போய் வார்த்தை. ஒரு நாட்டில் அவர்கள் எப்படி பாருங்கள், கம்பீரமான தோற்றமும் பல வாழ இருக்க வேண்டும்.
டேய் இறங்காம
ஆதரவு எப்படி இருக்கார்? வீதியில் சில பிச்சைக்கார போல் இருக்கிற
நல்லா காஞ்சிபுரத்து பஸ் ஸ்டாண்ட்ல சுத்திங்கிற ராவ் கர்நாடகிறீங்க. நீங்க போயிட்டா இந்நாட்டு இளவரசரு.
அம்மா, ஒரு நேரத்திலே கம்பீரமாக தான் இருந்தேன்.
இருந்தீங்க
செங்கோல் இருந்து ஆட்சி புரிக்கக்கூடியவன் எப்படி இருக்கின்றேன் பார்த்தாயா?
ஐயா.
என்னுடைய நாடு விஜயபுரி நாடு.
நாடு
விஜயபுரி நாடு.
விஜயபுரி நாட்டு மன்னனுக்கு மகனாக பிறந்து ஒரே மகன், ஒப்பற்ற மகன் எழிலரசன் என்று பெயர் பெற்று வந்தேன்.
அப்படியா?
அப்படிங்களா ஐயா?
எனக்கு ஒரு தங்கை ஒருவர் இருந்தால் அவள் பெயரோ எழிலரசி.
ஆஹா, இளவரசி.
நல்ல முறையோடு குடும்பம் ஒரு கோயிலோடு வாழ்ந்து வந்தோம்.
என்னது,
குடும்பம் ஒரு கோயிலாக வாழ்ந்து வந்தோம் அம்மா.
உங்கள் குடும்பம் ஒரு கோவிலாக வாழ்ந்து கொண்டு வந்திருந்தீர்கள்.
எங்கள் குடும்பத்திலே ஒரு கோட்டான் வந்து புகுந்து விட்டது அப்பா, ஒரு கோட்டான் வந்து புகுந்து.
ராஜ
போது நிறுத்துங்கள் ஐயா. ஐயா, கோவில்ல சரி குடும்பத்திலே சரி கோட்டான்னு ஒண்ணு நுழைஞ்சிச்சுன்னா குடும்பமே குட்டி
குடும்பமே குட்டி சோற்றா.
பூமியில் தான் போனோம்.
சொரப்படும்.
அப்படித்தான் அம்மா போய்விட்டது. என் கதையை சொல்லிக் கொண்டே போகின்றேன். இதுதான் நடந்த கதை. அன்றொரு நாள்
வெயிட்டாக இருக்குது போல அது வாழை தூக்க முடியல.
வணக்கம் முனிவர், வணக்கம் முனிவர், வணக்கம் முனிவர், வாழ முனிவர், வாழ முனிவர், வாழ முனிவர், வாழ முனிவர்.
வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே. வாழ்க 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 வாழ்க.
மன்னர், பூசணிக்கா மன்னர், பூசணிக்கா மன்னர், தக்காளி மன்னர், மா மன்னர்.
அவரால் அடிக்க முடியல.
என்னடா?
வயசு பயங்கரமா இருக்குதுடா. வாய்ஸ்னா அது மாதிரி தான் இருக்கும்.
வாடா. ஐயா, வாடா. வாடா. வாடாங்க. ஏய் ஓத்த வாடா, ஏன் தூத்த கேக்குறான்? ஐயோ. ஏய் வா, மாம்போய் வச்சிருக்கிறப்பா. ஐயா.
ஏண்டா எங்க கொண்டு வந்து?
ஓ.
வண்டலூர் ஜூவுல இருந்து.
ஏண்டா கொண்டு வந்த?
ஆ மயிர புடுங்க. ஏய் ஓத்தா எழுந்து வாடா. போடா. எம்மா. ஐயோ, அது புடிங்கல நீ அம்மா. வாடா.
ஏய்.
நீ அவன் நீ அந்த மாதிரி தான் அடிச்சுங்கிற.
ஏய் வாங்க.
ஓய்
ஏய் தேவா, ஏய் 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 பாடு, ஏய் எங்க போறான்?
என்னடா?
மச்சாங்க யாரா சொல்லு கரெக்டா.
கௌதம் அண்ணா, வாசு அண்ணா, இளைய அண்ணா.
கௌதம் எங்கிறாரா? கரெக்டா சொல்றா.
தெரியலடா.
ஆமா, கௌதம் வாசம் தான் சொன்னேன், பொண்ணு இல்ல.
பாவி. ஏய்
ஏய் நோ, பேக்ரவுண்ட் மியூசிக் நிறுத்துவாருப்பா.
அங்க விழாது, இங்கதான் விழும், அங்க பாக்காத.
ஐயா வாருங்க.
சொல்லுங்க ஐயா.
ஏய் வாழ்க மன்னவர் வாழ்க வாழாத வார்த்தை வந்தீங்க.
ஆமாங்க, கேட்டுங்க.
செவியால கேட்டேன், மட்டில்லா மகச்சரந்தி மாலை சூழ் எதிர்பார்த்தேன்.
ஆமாங்க, எதிர்பார்த்தீங்க.
ஏன்டா மாலை சொல்ற?
அவன் நீ ஏன் பாக்குறீங்க?
அவர் என்ன செஞ்சு கிடக்குறாரு?
யாரையா?
ஏதோ நினச்சி செஞ்சு கிடக்குறாரு அவர் பாட்டு.
துப்பிட்டு அவள் தான் வருவாங்க.
ஏய்
ஐயா சொல்லுங்க.
ஏன்டா மாலை சொல்ற? ஏய்
ஐயோ,
கேட்பார் வந்து கேட்காத, நீ தான் சொல்லி போற. ஏன்டா மாலை சொல்ற?
ஐயா நீ உட்காருமா. ஐயா நீ உட்காருமா.
அப்படி அடி பையன் எதுவுமே பண்ணிட்டானா?
ஓய், என்னடா பண்ண?
மச்சான் மாலை போட்டா யாரு அப்படியே போடுறா மச்சான்.
மாலை அப்படியே போடுறது. நான் போறேன் ஓய்.
வாழ்க.
நம்ம அவளைதான் அப்படியே தூக்கி மாதிரி சுருகாட்டுல வைக்க வேண்டியதுதான். இப்படி பாக்குறப்ப எப்படி தெரியுமா இருக்குது? ஐயா ராஜா வருவார் இன்னும். ஐயா ராஜா வருவார் என்று நான் ரோஜா பூ வாங்கி வச்சேன். ஐயா ராஜா காணொலி இந்த ரோஜா பூ வாடுது. ரோஜா
வானமா
என்ன மச்சான் ஏது மச்சான், அங்க போட்ட கோய்க்கா துண்டு கொட்டா பின்னாடி
என்னடா என்னடா ஆச்சு?
ஐயோ, அவன் செடி அடிக்கிறதுக்கு ஆளு நான் இறங்கி வச்சுடா.
இறங்கியாச்சியா?
ஓட்டா வேகமா வச்சுக்கணும், கம்முன்னுறான்.
வேகமாச்சுங்க.
பூஜாரி செங்கரும்பு, பூஜாரி செங்கரும்பு, இவனை புடுங்க வந்த கட்டு எறும்பு. இவன் பொண்ணா பிறந்திருந்தா ஒரு புள்ள ஒண்ணு பெத்து இருப்பான். இவன் பொண்ணா பிறந்திருந்தா
ராஜா ஏழுறா பாவி, ஏழுறா.
ஐயோ ஏம்மா ஆளு அப்படியே பனிக்கு வெறத்துக்குன்னு உக்காந்துக்கிறாண்டி.
ஏன் ராஜனுக்கு பாண்டிச்சேரி நாடகம் ரொம்ப கொஞ்சம் அம்மா. ஏன்னா அங்கே தான் சரக்கு ரேட்டு கம்மியாக விற்பாங்களாம்.
கம்மியா இருக்கும்.
நாடகம் முடிச்சுட்டு வரப்ப என் அப்படியே சின்னிங்கன்னா வருவான். ஏன்னு பார்த்தா இவன் பேகலுக்கு துணியில வர ஏன் பேக்கில் வச்சுட்டு கண்ணாடி பாட்டில் வாங்கின கலகலன்னு
வச்சுட்டு
சங்கி
சவுண்டு கேட்குது. நிப்பில
ஏய்
நானா பாட்டில் வாங்குறவன்?
ஏம்மா பாதி போன எரிஞ்சிட்டு மீதி போன உலாத்துக்குன்னு வருது ஏம்மா.
ஏய்
ஐயா உன்னை நீ சாவல
அவர் சாவல் இல்லடா,
போட்டு போய்
அவர் சாவல் இல்ல, அவர் பொட்டுடா அவரு.
பத்தியா?
ஆமா
ஏய், ஆமா, நீ நன்றாக தான் இருந்த, நீ எப்ப மாறின?
ஆமா, என்னை மாத்திட்டியா? மலைநூர்ல எடுத்துன்னு விட்டுரு, நான் போய் பயஞ்சு சுத்தி கிடக்குறேன்.
ஏன்
நீ பழைய சுத்துவ, அவர் காசு வாங்கி உள்ள போடணும் வந்துருவார்.
நன்றாகவே சுத்துற?
ஏம்மா
ஏய்,
அவன்கிட்ட ஏன் போற? வாங்க
பாட்டுபடி சாத்து சிம்மாத்தில் வந்து சத்து செங்கோல கருத்திலே அந்தி நீதியோடும்.
தொடங்கி அமர்த்தி ஏந்தி நீதியோடு.
மன்னா, காவலாளியை வாழ்த்துங்கள்.
அடே காவலா, ஆசி ராசி ராமா எங்கு சென்றிருந்தாய்?
அரண்மனையில் அதிகமான வேலை முடிச்சிட்டு வர காலதாமதம்.
நீ வந்து விட்டாய், மற்றொரு எங்கு?
ஆமா, சப்ப சூத்தன் வந்து கொண்டிருக்கிறான்.
வணக்கம் ஐயா.
அடே சப்பு சுத்தா, ஆசி ராசி ராமா எங்கு சென்றிருந்தாய்?
சுத்தி வளம் வந்து கொண்டிருக்கிறேன் நீயும் நாள விருப்பதற்காக.
எதற்காக? ஆமா, கையில் என்ன?
சாட்டை ஏற்ற அளவிற்கு
அது எதற்காக? வேண்டிய பார்க்கலாம்.
ஏ மச்சான், எப்படி மச்சான் உனக்கு இவ்வளவு வீரம் வந்துச்சா?
ஓய், அவர் கையில் என் கைக்கு மாறிச்சா?
அந்த ஜாட்டி கையில வாங்கண்டா.
வாங்கினோடனே அவர் பவர் மொத்தம் எனக்கு வந்துச்சு. ஓய்,
ஐயா சப்ப சுத்தா, அது என் கையில் தாருங்க அந்த ஜாட்டிய.
எத இத வேண்டாம்ப்பா.
ஆமா, ஆளு உத்தார் ஆயிட்டாம்பா.
ஏய் போடுறாங்க.
ஏற்கனவே
ஏ
நீதிவான்.
யாரா ஏ உன் மூஞ்சில என் பேசங்கால வைக்கா.
செய்யலாமா?
அவர் எவ்வளவு பெரிய ஆள், அவரு மேல கை வச்சா. ஆட்டா மொத்தா டேய் டேய் மொத்தா மூஞ்சில ஓட்டுனா என்ன பாக்குற? என்ன பாக்குற? மொத்தா பலா பலா
ஏய் வாடாங்க.
டேய் கூத்துக்கணும் உக்காரு. கும்பீர் மகாசுண்டா.
ஏய் வாடாங்க.
ஏய் மொத்தா உக்காரா. அதான் ஓட்டா ரவுடிக்கா போல. நம்ம அவரு கொட்டையில வேலை செய்யறோம்.
அவர் கொட்டையில வேலை செய்யறியா?
கோட்டை.
ஐயோ, அதுதான் சொல்ல வந்து உட்காரு போய். டேய்
வாடாங்க.
நான் வரமாட்டேன்,
ஏன் வர மாட்டேன்?
மிதிலேஷ்,
அவன் என்னை அடிப்பான்.
அடிக்க மாட்டேவா?
மிதிலேஷ்
வாடா. அட அட அட.
கூப்பிடா புறம்போக்கா.
ஏய், இருவர் வாய் வார்த்தை பேசக்கூடாது.
வரலையா? உள்ள போறாங்க.
சரி விடு.
சண்டையே போடாதீங்க. சிம்மாத்தில்
என்னடா ஐயா அண்ணா,
எனக்கே வராதா? அவ்வளோ பேர் ரவுடியா நீ? ஏய், சுத்து உக்காரா. அவன் பேசும்போது கம்மு தானே இருந்தா?
சண்டையாடா இங்க?
வெளியே வர விடாத அவன்.
சாமி சவுண்டு கேட்கல. டேய் உண்மையான சண்டையாண்ணா?
ஏய்,
தெரியல.
சவுண்டு கேட்கலண்ணா.
நீங்க சண்டையே போடாதீங்க.
சரி விடுங்க.
பேண்ட் சவுண்டு.
என்ன போட ஏன் கவனம் வாங்குறான்.
சாத்து சிம்மாத்தில் அமர்த்தி
நான் போய் சாப்பிட்டோம்.
அமர்த்தி ஏந்தி வீதியோடு.
சத்து செங்கோல கருத்திலேந்து நீதியோடு.
நான் அந்த ஆளை சாவடிக்க போறேன் நீ. ஆனா.